நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோல சரஸ்வதி எஸ் அவர்களுடைய ஒரு வித்தியாசமான ஆனால் விளக்கத்தக்க ஒரு ஆயிரம் பேருக்கு கூட ஆயிரம் பேர் சந்தேகத்திற்கு கூட பதில் சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, வணக்கம் guruji, உங்கள் கட்டுரை மற்றும் வீடியோவில் ராகு என்று பார்த்தாலே படிக்கிறேன் கேட்கிறேன். உண்மை, ராகு வந்து ஒரு சுவாரஸ்யமான கிரகம். தடுப்பதும் கொடுப்பதும் கெடுப்பதும் ராகுவுடைய மிகப்பெரிய அமைப்பு. ராகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்புல ராகு அதிக சுபத்துவத்தோடு இருக்கின்ற நிலைமைகள்ல ஒரு மிகப்பெரிய சுப அமைப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே கிடைக்கும். ஆக ஒரு ஜாதகத்துல ராகு வந்து மிக வலுவான நிலையில இருக்கணும் அப்படிங்கிறது உண்மை. சுபத்துவம், வலு என்பதற்கு நீங்க சுபத்துவம் என்கின்ற ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை. சரி, அப்ப உங்களுடைய கட்டுரை மற்றும் வீடியோவில் ராகு என்று பார்த்தாலே படிக்கிறேன் கேட்கிறேன். ஆனாலும் வெகு நாட்களாக ஒரு சந்தேகம், இன்று கேட்டே விட வேண்டும் என்று முடிவோடு கேட்கிறேன். விளக்குங்கள் guruji. நீச்சனோடு இணைந்த ராகு தனது திசையில் நல்ல பலன் தரும் என்றால் அந்த நீச்ச கிரகம் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ராகு எப்படி பலன் தரும்? அந்த பரிவர்த்தனை கிரகங்கள் லக்ன சுபரானால் என்ன பலன்? லக்ன பாபரானால் என்ன பலன்? அல்லது ஒரு சுபர் ஒரு பாவரானால் என்ன பலன்? உதாரணமாக கேள்வியை வளவலன்றதாம மற்றவங்களுக்கு புரியணும்ல, உங்க கேள்வியை நானே விவரிச்சு சொல்றேன். ராகு நீச்சனோடு சேர்ந்தா நல்ல பலன் தரும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நீச்ச கிரகத்தோடு சேர்ந்த ராகு நல்ல பலன்களை தரும் அப்படின்ற சில நிலை அடிப்படைகளை சில நேரத்துல சொல்லியிருக்கிறீங்க. சரி, அப்படியானால் அந்த மாதிரியான ஒரு நிலைமைகள்ல அந்த நீச்ச கிரகம் பரிவர்த்தனையாகி இருந்தால் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு கேட்குறீங்க. நீச்ச கிரகம் பரிவர்த்தனையானா ராகு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு கேட்குறீங்க. ரெண்டாவது, அந்த பரிவர்த்தனை கிரகங்கள் லக்ன சுபராக இருந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்க. லக்ன சுபராக இருந்தால் அந்த பரிவர்த்தனை கிரகங்கள் லக்ன சுபராக இருக்கும் பொழுது என்ன பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் கேள்வியா வைக்கிறீங்க. ரெண்டாவது, அதுலயும் உள்ளுக்குள்ள ஒன்று, jothidam என்பதே வளைய வளையமாக போறது தானே, அதுக்குள்ளேயும் உள்ள உள்ளுக்குள்ள என்ன சொல்றீங்க, அந்த சுபரான என்ன பண்ணால் அல்லது ஒரு சுபர் ஒரு பாபரானால், ஒரு ஒருத்தர் சுபராக இருக்கிறார், ஒன்னு பாபராக இருக்கிறார், இந்த மாதிரியான தன்மைகள்ல எப்படிப்பட்ட பலன் உதாரணமா சொல்லிட்டீங்க. அது உங்களுக்கு உங்க ஜாதகமா கூட இருக்கலாம். thanusu லக்னம் ரெண்டு, இப்ப அந்த ஜாதக கட்டத்தை போட சொல்லுகிறேன். அம்மா சரஸ்வதி, உங்களுடைய கேள்வியின் ஜாதக கட்டத்தை இப்போது போட சொல்லுகிறேன். thanusu லக்னம் இரண்டில் கேது, எட்டில் செவ்வாய் ராகு. செவ்வாய் நீச்சமாயிட்டாரு, எட்டில் செவ்வாய் ராகு, ஐந்தில் சந்திரன். அப்ப அஞ்சு எட்டு கூடியவர்கள் பரிவர்த்தனை ஆகிறாங்க. பதினொன்றில் சுக்கிரன். இந்த அமைப்பு இப்போது jaathakam உங்க நீங்க சொன்ன விளக்க jaathakam இங்கே வருகிறதம்மா பாருங்க. thanusu லக்னம் இரண்டில் கேது, எட்டில் செவ்வாய் ராகு, ஐந்தில் thanusu லக்னம், ரெண்டுல கேது, எட்டில் செவ்வாய் ராகு, ஐந்துல சந்திரன், பதினொன்றுல சுக்கிரன். அப்ப இந்த இடத்துல நீங்க பதினொன்றில் சுக்கிரன் என்று நீங்கள் குறிப்பிடுவதிலிருந்தே என்னுடைய சுபத்துவ தத்துவத்தை ஓரளவுக்கு புரிந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனாலதான் இந்த இடத்துல பதினொன்னாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார்ன்றதை தெளிவா குறிப்பிடுறீங்க. அதாவது சந்திரன் சுக்கிரன் பார்வை இந்த மாதிரியான சுபத்துவ அமைப்புகளுக்கு ஒரு நான் வந்து கணிக்கிறதுக்கு வசதியா இருக்குன்றதுக்காக குறிக்கிறீங்க. அதுவே வந்து எனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒன்று. முதல்ல உங்க கிரகத்துடைய ஒரு பலனை பார்த்துருவோம். நீச்சனோடு இணைந்த ராகு தன்னுடைய தசையில நல்ல பலன் தருவார். ஏன்? எல்லா இடங்கள்லையும் ஜோதிடத்துல இந்த ஏன் என்கின்ற ஒரு கேள்வியை நீங்கள் வந்து எழுப்பிடுறது தான் ரொம்ப நல்லது. நீச்சனோடு இணைந்த கிரகம் அப்படின்னு தான் நல்லது தரும்னு சொல்றாரு. அப்ப ஏன் அப்படின்றத ஒண்ணு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், இல்ல உங்க அனுபவத்தால தெரிஞ்சுக்கணும், இல்ல நீங்களே யோசிச்சு தெரிஞ்சுக்கணும். எதையாவது ஒண்ணுல jothidam எதா இருந்தா என்னம்மா, வாழ்க்கையே யோசிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் தானே. படிக்கும்போது யோசிக்கலையா? வாத்தியார் வந்து சொல்லி தந்தாரு, பதினைந்து பதினாறு இருபது வயது வரைக்கும் படித்தோம். நம்மளா சில விஷயங்களை யோசிச்சு தானே வந்து அந்த ஸ்கூல்ல பரீட்சை எழுதும்போது யோசிச்சு யோசிச்சு தானே அந்த கண்டென்ட் மாதிரி தானே எழுதுறோம். அது மாதிரி தானே ஜோதிடமும் போகிற போக்கில் சொல்லிவிட்டு போகின்ற ஒரு கலை இல்லையே. ஆக நீச்சனோடு ராகு இணைந்தால் ஏன் நல்ல பலன்களை தருவார்? அது சில இடங்களை சொல்லியிருக்கிறேன். ராகு வந்து சொந்த வீடு இல்லாம ஆக்குபை பண்ணுகின்ற ஒரு கிரகம். சொந்த வீடு இல்லாமல் எதையும் ஆக்கிரமிக்கும் குணமுள்ள ஒரு கிரகம். எங்கடா அதாவது சொந்த வீட்டுக்காரனுக்கு ஒரு வீடு, வாடகை வீட்டுக்காரனுக்கு பல வீடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வாடகை வீட்டுக்காரன் எங்கே வேணாலும் வாடகை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருப்பான். இது வாடகையே கொடுக்காத ரவுடி பையன் ராகு. வாடகையே கொடுக்க மாட்டார், வாடகையும் கொடுக்க மாட்டார், இடத்தையும் காலி பண்ண மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ரவுடி. அந்த இடத்தின் தன்மையை அப்படியே ஆக்கிரமிக்கும் குணம் குணமுள்ள இருள் கிரகமான ராகு. இதைத்தான் நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன். சாயா கிரகங்களின் சூட்சும நிலைகள் கட்டுரைகள் இதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆட்சி பெற்ற கிரகம் தன்னுடைய வீட்டில் இருக்கும் போது ஒரு ஆக்குபை பண்ணக்கூடிய ஆக்கிரமிக்கக்கூடிய கிரகம் அங்கே வரும்போது தன்னுடைய வீட்டிற்குள் இருள் நுழைவதை அந்த கிரகம் தடுக்கும், எதிர்க்கும், தடுக்கும், எதிர்க்கும். நல்லா புரிஞ்சுக்கங்கம்மா. ஒரு நீச்சனோடு ஏன் ராகு வந்து நல்ல பலன், நீச்சனோடு சேரும்போது ராகு நல்ல பலன்களை செய்யறான்றதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு சொந்த வீட்டு ஆர்டிகலா எழுதியிருக்கிறேன், படிச்சிருப்பீங்க, அல்லது ஆர்டிகலா எழுது எழுதியதை படிக்காதவங்களுக்காக இந்த விளக்கங்கள். ஒரு ஆட்சி பெற்ற கிரகம், நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுடைய சொந்த வீட்டில் நீங்க இருக்கிறீங்க, அதுதான் ஆட்சி பெற்ற கிரகம். இந்த கிரகத்தை நீங்களா புரிஞ்சுக்கங்க. சொந்த வீடு, நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு வன்முறை வன்முறையாளர், ஒரு ரவுடி, ஒரு கலகவாதி ஒருவர் உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு உங்களை வந்து சண்டை போடுறார், ஆக்குபை பண்ணணும்னு வர்றார். என்ன பண்ணுவீங்க? சண்டை போடுவீங்க. ஏன்னா நீங்க வசதியா இருக்கிறீங்க, உங்க பொண்டாட்டி பிள்ளையோட இருப்பீங்க, உங்க மாமா மச்சான் இருப்பீங்க, எல்லாருமே சண்டை போடுவோம். நானா இருந்தாலும் உள்ள வர்றவனை கத்தியோ ரத்தமோ எதையோ எடுத்துக்கிட்டு கடியோ தடியோ எடுத்துட்டு வர்றவன் பலசாலியா இருந்துட்டான்னு வைங்க, ஒண்ணு நம்ம தோத்து போகணும், இல்லை சமாதானம் மாதிரி ஆகணும். வர்றவன் நம்மளை விட பலசாலி, நம்மளை விட அடிக்கிறவனா இருக்கிறான், பெரிய ஆளா இருக்கிறான் அப்படின்ற போது நம்ம என்ன பண்ணுவோம்? அவனை துரத்தவும் முடியாம நம்ம வெளியே போகவும் முடியாம அதே வீட்டுல ஒரு மூலையில நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம், இன்னொரு மூலையில அந்த ரவுடி போய் உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இதுதான் ஆட்சி பெற்ற கிரகத்தோடு ராகு இருக்கின்ற நிலைமை. அங்கே ஆட்சி பெற்ற கிரகம் ராகு உள்ளே நுழைந்து விட்டதன் காரணத்தினால மன அழுத்தத்தால தன்னுடைய இயல்பை தராது. அதுதான் கிரகணம்னு சொல்றோம். ராகு அந்த வீட்டை விட்டு வெளியவும் போக மாட்டார். ரவுடி பையன் வீட்டிலே இருந்தான்னு வச்சுங்க, நம்ம சந்தோஷமா நம்ம வீடு, நம்ம சொந்த வீடு, நம்ம வீடு, நம்ம சொந்த வீட்டுல இன்னொருத்தன் மூலையில உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்ப நம்ம எப்படி நம்ம பொண்டாட்டியோட பொண்டாட்டி பிள்ளையோட நம்ம எப்படி குடும்பம் நடத்த முடியும்? நம்ம நிம்மதியா இருக்க மாட்டோம். ஆக ஆட்சி பெற்ற கிரகத்தோடு ராகு இருக்கும் பொழுது அந்த ஆட்சி பெற்ற கிரகத்தின் நிலை இதுதான். ராகுவின் நிலை என்ன? ஒண்ணு, நான் உள்ள வந்துட்டேன், நீ இருக்கணும், ஓடி போகணும். ஆனா நீ நீ ஓடி போயிடணும், நான் ஜெயிக்கணும், என்னாலேயும் உன்னை ஜெயிக்க முடியல, நீ அந்த மூலையில இருக்கிறன்ற போது ராகுவும் அந்த இடத்துல ஒரு டிஸ்டர்பான அமைப்புல தான் இருக்கும். புரிகிறதா? ஏனென்றால் ராகுவிற்கு நிகரான ராகுவிற்கு வீடு கொடுத்த ஆட்சி பெற்றவர் அங்கேயே இருக்கிறார்னு அர்த்தம். அவருக்கும் அங்கே சம பங்கு இருக்குதுன்றது அர்த்தம். ஆகவே ராகுவும் தன்னுடைய தன்மைகளை, நல்லதோ கெட்டதோ தன்மைகளை முழுக்க செய்ய முடியாத அமைப்புல அங்கே இருக்கும். இதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. இது ஆட்சி பெற்ற கிரகம், உச்சமற்ற கிரகம்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் நீச்ச கிரகம் ஏற்கனவே அடி வாங்கி நொந்து போய் நீச்சமாகி எல்லா விதத்தையும் இழந்த ஒரு கிரகம் ராகுவோடு இணையும் போது டோட்டல் சரண்டர், சுத்தமா எதிர வந்து கம்ப கத்தியை தூக்குனாலே கீழே காலில் விழுந்துருச்சு அந்த கிரகம்னு அர்த்தம். ராகு வந்து எதிரில் வந்து ஒரு கம்பை தூக்குறார், வீட்டுக்குள்ள வர்றேன் அப்படின்னு கம்பை தூக்குறார். அவர் அந்த ஆட்சி நீச்ச கிரகம், அந்த வீட்டுக்கு சம்பந்தம் இல்லாத கிரகமா இருப்பார். ஏற்கனவே அவர் ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார். அப்போது ராகுவிடம் அந்த கிரகம் தெண்டனிட்டு விட்டது, அப்படியே சரண்டர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரண்டரானா என்ன பண்ணும்? ஐயா நீ அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி பின்னாலும் சரி நான் இந்த இந்த இடத்துல நீ தான் அப்படின்ற போது அந்த கிரகத்தின் தான் இணைந்த கிரகத்தின் தன்னிடம் சரணடைந்த கிரகத்தின் அனைத்து தன்மைகளையும் எடுத்து செய்யும் இயல்புடைய ராகு தன்னுடைய தசையில் அந்த நீச்ச கிரகத்தின் முழு பலன்களை, நல்லதோ கெட்டதோ அந்த பலன்களை அந்த ஜாதகத்திற்கு ஏற்றாற் போல தருவார், அந்த லக்னத்திற்கு ஏற்றாற் போல தருவார். இதனாலதான் நீச்ச கிரகத்தோடு இணைந்த ராகு நற்பலன்களை தரும். அந்த இடத்துல ராகுக்கு ஃப்ரீடம் கிடைச்சிருது. ராகுவை எதிர்க்க யாருமே ஆள் இல்லாத நிலைமையில, உங்களை எதிர்க்க யாரும் இல்லாத நிலையில நீங்கள் பூரணமான ஒரு மனநிலைமையோடு அந்த இடத்துல நல்லதையோ கெட்டதையோ நீங்க செய்வீங்க. உங்க மனம் நல்லா இருக்கும். இந்த நிலைமை தான் கிரகங்களை இப்படித்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். வெகு துல்லியமாக பலன் சொல்ல முடியும். ஆக இந்த அமைப்புல நீச்சனாகி போன ராகு, நீச்சனுடன் இணைந்த ராகு, நீச்சனுடன் இணைந்த ராகு எதிர்க்க ஆள் இல்லாத காரணத்தினாலும் அவர் அங்கே சரண்டர் ஆகிட்டதுனாலையும் சரண்டர் ஆகிட்டதுனாலையும் தன்னுடைய இயல்புகளை அந்த வீட்டின் தன்மையோடும், ராகுவுடைய குணம் என்ன?
தான் இருக்கும் வீட்டின் அதிபதி, தன்னோடு இணைந்த கிரகம், தன்னை பார்த்த கிரகம், தனக்கு கேந்திரங்களில் இருக்கும் கிரகங்களின் பலன்களை கவர்ந்து செய்வார். வரிசையா சொல்றேன் பாருங்க, எங்கேயாவது இந்த வரிசையை மாத்திரனா? இத்தனை வருஷமா சொல்றேன், இத்தனை வருஷமா சொல்லி கொடுக்குறேன், இத்தனை வீடியோக்கள் போடுகிறேன், ஒரு வீடியோல கூட இந்த வரிசையை நான் மாற்றி சொல்லியிருக்கிறேன்னா பாருங்க. அப்படியே மனசுல அப்படியே அச்சாணி மாதிரி பதிஞ்சிடணும். ஒரே அமைப்பு தான். ராகு தான் இருக்கும் வீட்டின் அதிபதியை போலவும், தன்னோடு இணைந்த கிரகத்தை போலவும், தன்னை பார்த்த கிரகத்தை போலவும், தனக்கு கேந்திரங்களில் இருக்கும் கிரகங்களைப் போலவும் பலன் தரக்கூடிய ஒரு கிரகம். ஐந்தாவதாக சாரத்தை சொல்லுவேன், அதெல்லாம் இப்ப சாரம் வேண்டாம். ஆக இந்த அமைப்பின்படி அந்த ஆட்சி நீச்சனா நீச்சனோடு இருக்கின்ற ராகு அந்த வீட்டின் தன்மை, வீட்டின் அதிபதியைப் போலவும், இரண்டாவதாக தன்னோடு இணைந்திருக்கின்ற அந்த நீச்சனின் முழு பலனை கவர்ந்து அந்த அந்த நீச்சன் கொடுக்க வேண்டிய காரக ஆதிபத்திய அத்தனை விஷயங்களையும் ராகு தான் அவருடைய தசாபுக்திகள்ல தருவார். எப்ப தருவார்? அவருடைய தசாபுக்திகள். அப்படி வந்துடணும். எல்லா அமைப்புகள்லையுமே வந்து அந்த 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 இதுல வந்துடணும். எப்போ அந்த பலன் நடக்கும், எப்படி அந்த பலன் நடக்கும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்றதுல தான் astrology இருக்கு. சரி, இப்ப நீங்க இப்போ வந்து நீச்ச கிரகம் ஏன் நல்ல பலனை தரும், நீச்சனோடு இணைந்த ராகு ஏன் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டேன். நீங்க வந்து அதை விளக்கம் கேட்கல, இருந்தாலும் இதை நான் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோவை பார்க்கின்ற நம்முடைய பிரீமியம் மீடியா ஆயிரக்கணக்கான பிரீமியம் மீடியா நேயர்களுடைய அத்தனை பேர் மனசுலையும் இந்த கேள்விகள் தந்திருக்கலாம். ஆக ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தொடர்புக்கும் பகை நீச்சம் பெற்ற ஸ்தான பலத்தை இழந்து கொண்டே இருக்கின்ற ஒரு கிரகம் ராகுவோடு சேரும்போது அந்த ஸ்தான பலம் இழந்து விட்ட ஸ்தான பலத்தையும் அந்த ராகு அந்த கிரகத்தின் தன்மைகளையும் ராகு தன்னுடைய தசையில செய்வார் இருக்கின்ற இடத்திற்கு ஏற்றாற்போல். ஆக நீச்சனுடன் சேருகின்ற ராகு நல்ல பலன்களை தருவார் அப்படிங்கிறது விதி. சரி, அடுத்து அந்த நீச்ச கிரகம் பரிவர்த்தனை பெற்றால் ராகு எப்படி பலன் தரும்? கேள்வி தவறு. இந்த பாயிண்ட்டுக்காக தான் அந்த கேள்வியை எடுத்தேன். அந்த நீச்ச கிரகம் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ராகு என்ன பலன்களை தருவார்? இந்த இடத்துல கேள்வியே தப்பு. நீச்ச கிரகம் சரண்டர் ஆகி போச்சு, ராகு தசையை எத்தோட முடிச்சுக்கங்க. இந்த நீச்ச கிரகத்துடைய தசையில தான் இந்த ஸ்ட்ரென்த்தையும் நீச்ச கிரகத்துடைய அமைப்பையும் பார்க்கணும். ஏன்னா எல்லா கிரகத்தையுடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்கறது வேற, அந்த கிரகம் எப்போது அந்த பலனை தரும் அப்படிங்கிறது வேற. அதாவது இப்போது உங்களுடைய கேள்வி திரையில் தெரிகின்ற அந்த அந்த திரையில் தெரிகின்ற அந்த jaathakam thanusu லக்கணம், இரண்டில் கேது, எட்டில் செவ்வாய் ராகு, ஐந்தில் சந்திரன், பதினொன்றில் சுக்கிரன், ஐந்து எட்டு கூடியவர்கள் பரிவர்த்தனை. இந்த கேள்வி செவ்வாய் தசையில மட்டும்தான் உபயோகமாகும். அதாவது நீச்சனோடு அந்த கிரகம் இணைந்திருந்தால் கூட, செவ்வாய் இணைந்திருந்தால் கூட தன்னுடைய பரிவர்த்தனை அமைப்பின் காரணமாக சந்திர செவ்வாய் தசையில தான் அந்த பலன்கள். ராகுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ராகு நீச்சனாகி விட்டார், செவ்வாயின் முழு பலன்களை இந்த இடத்துல தருவார். இந்த இடத்துல என்ன தருவார்? எட்டாம் வீட்டில் சந்திரனோடு இருக்கிறார்.
அந்த சந்திரன் சுபத்துவமாக இருக்கிறார். நீங்க ஏற்கனவே சுக்கிரனை போட்டு காட்டிட்டீங்க. கூடுதலா தமிழ் மாதம் எதுன்னு சொல்லியிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சந்திரனுடைய ஒளி அளவுகளை வச்சும் ராகு என்ன பலன்களை தருவார்னு சொல்ல முடியும். நான் அடிக்கடி சொல்றேன்ல, சந்திரன் வந்துட்டா இங்க பக்கத்துல சூரியனை எங்க இருக்கிறான்னு போட்டே ஆகணும் நீங்க. அப்பதான் அவர் தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா அர்த்த சந்திரனாக இருக்கிறாரா என்பது போன்ற சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆக இங்கே அம்மா சரஸ்வதி அம்மா நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப அந்த நீச்சன் பரிவர்த்தனையானால் ராகு என்ன பலனை தரும்? இந்த கேள்வியே வேண்டாம். நீச்சனின் பலன்களை ராகு தருவார். அவருக்கு மிஞ்சின கிரகமே இல்லை. ஆனால் செவ்வாய் ஓரளவுக்கு உயிர்ப்போடு இருக்கிறார் என்ற அர்த்தம் அவருடைய தசையில. செவ்வாய் தசையில ஐந்து எட்டுக்குடையவர்கள் பரிவர்த்தனையின் காரணமாக செவ்வாய் திரும்ப அந்த வீட்டிற்கே போய்விட்ட ஒரு நிலைமையில பரிவர்த்தனையான கிரகங்கள் தன்னுடைய பரிவர்த்தனையான வீட்டின் பலனை செய்யும் என்ற விதிப்படி உங்களுடைய செவ்வாய் தசையில ஐந்தாம் இடத்து பலனையும் செய்திருப்பார் செவ்வாய் அப்படிங்கிறதா உண்மை. உங்க வாழ்க்கையில நீங்க இதை பார்த்துக்கோங்க. செவ்வாய் தசை நடந்திருக்கும். செவ்வாய் தசை நடந்திருக்குமா? ஆமா, ஏன்னா அஸ்வினி பரணி கிருத்திகை தானே. உங்க வயசை பொறுத்து செவ்வாய் தசை நடந்திருக்கும். அடுத்து ராகு தசை நடக்க போகுதுன்னு அர்த்தம். எட்டாம் இடத்துல செவ்வாயும் எட்டாம் இடத்தில் நீச்ச செவ்வாய் இருந்ததற்கான கெடுபலன்கள் செவ்வாய் தசையில இருந்திருக்காது. அவ்வளவுதான். ஐந்து எட்டுக்குடையவர்கள் பரிவர்த்தனை அந்த ஐந்து எட்டாம் அதிபதிகளோடு முடிந்து விட்டதை தவிர ராகு தசையில அதை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணாது கனெக்ட் பண்ணாதீங்க. ராகு நீச்சனோடு இருக்கிறார். அந்த நீச்சன் பரிவர்த்தனையானதன் மூலமாக நீச்சன் தன் இழந்த வலிமையை பெறுகிறார் ஓரளவிற்கு. என்ன இருந்தாலும் எட்டுல ஸ்தான பலம் என்று மறைஞ்சிட்டார் இல்லையா? ஓரளவிற்கு இந்த செவ்வாய் தசை உங்களை கெடுக்கல. இது உங்க ஜாதகமா தான் இருக்கும், அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவருடைய ஜாதகமா இருக்கும். உங்களை அந்த செவ்வாய் தசை கெடுக்கவில்லை, பெரிய அளவுல கெடுக்கல. இந்த இடத்துல நீச்சனா பரிவர்த்தனை ஆகாம இருந்திருந்தா செவ்வாய் தசை கிட்டத்தட்ட கடுமையான பாபத்துவ செவ்வாயாகி வாழ்க்கையை தாறுமாறாக கெடுத்திருக்கும். லக்னம் அது சந்திரனுடைய நிலையை பொறுத்தும், ஏன்னா யாருடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாங்கன்றது. ஆகவே ராகுவின் பலனை பரிவர்த்தனையின் மூலமாக நீங்கள் கணக்கிட முடியாது, கணக்கிடுவது தவறு. செவ்வாயின் வலுவை பலத்தை தான் நீங்க அந்த சந்திர செவ்வாயுடைய பரிவர்த்தனை குறிக்கிறதே தவிர ராகுவிற்கும் இந்த கேள்விக்கும் சம்பந்தம் இல்லை. இப்படி தொட வேண்டிய மூக்க அப்படி தொட வேண்டாம்னு அடிக்கடி சொல்லுவேன். அந்த அமைப்பின்படி உங்களுடைய இரண்டாவது கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பரிவர்த்தனை அந்த அதாவது அந்த நீச்ச கிரகம் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ராகு எப்படி பலன் தரும்? ராகு நீச்சனுடைய பலனைத்தான் தருவார். பரிவர்த்தனையான கிரகம் அதனுடைய பலனை அப்படி மாற்றி தருமே தவிர இந்த பரிவர்த்தனைக்கும் ராகுவிற்கும் சம்பந்தம் இல்லை. ராகுவிற்கு பரிவர்த்தனை கிடையாது. அதனால இந்த பரிவர்த்தனையை ஐந்து எட்டுக்குடையவர்கள் பரிவர்த்தனை செவ்வாய் பரிவர்த்தனையாகிவிட்டார். அதன் மூலம் செவ்வாய் திசை ஓரளவுக்கு மூன்றரை வருஷம் உயிர்ப்போடு இருந்தது அப்படித்தான் நீங்க எடுத்துக்கணும். ஆனா ராகு நீச்சனோடு சேர்ந்தா நல்ல பலனை தருவார். செவ்வாயின் பலன்களை முழுக்க கவர்ந்து அவர் தான் தருவார். அடுத்து லக்ன அந்த பரிவர்த்தனை கிரகங்கள் லக்ன சுபரானால் என்ன பலன், லக்ன பாபரானால் என்ன பலன்? ஒரு சுபர் ஒரு அஞ்சு எட்டு தான் சொல்றீங்க நீங்க. இந்த கேள்வியை கொஞ்சம் விவரிச்சு என் பார்வையில படுற மாதிரி நல்ல விதமா ஜோரா கேட்டீங்க, அவ்வளவுதான். அதாவது ஐந்து எட்டு கூடியவருடைய பரிவர்த்தனை அமைப்பெல்லாம் இங்கே ராகு தசையை கணக்கிடும் போது ராகுவின் விதிகளை மட்டும் உபயோகப்படுத்தி கணக்கிட்டுக் கொண்டு, செவ்வாய் தசைக்கும் சந்திர தசைக்கும் கணக்கெடுக்கும் போது ஐந்து எட்டு கூடியவருடைய பரிவர்த்தனையாக கணக்கிட்டுக் கொண்டு, ஒவ்வொரு எப்போது எப்படி என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணக்கிடும் போது தான் கிரக வலிமைகளுக்குள்ள நீங்க வரணும். ஒருவர் லக்ன சுபர், ஒருவர் லக்ன அசுபர்ன்றீங்க. இங்க வந்து எட்டாம் அதிபதியை நான் லக்ன அசுபர்னு எடுக்கவே மாட்டேன். ஏன்னா அவர் லக்னாதிபதியோட நண்பர். இங்கே ஐந்து எட்டு கூடியவர்களுடைய பரிவர்த்தனை லக்னாதிபதியின் இரண்டு நண்பர்கள் தங்களுக்குள் பரிவர்த்தனை அடைந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கும். ஆகவே இந்த இடத்துல லக்ன சுபர் லக்ன அசுபர்னு எடுத்துக்க மாட்டேன். ரெண்டு பேருமே இங்கே லக்ன சுபர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனா ஆதிபத்திய ரீதியில் அவர் நல்லா இருக்க மாட்டாரு. இன்னும் ஒன்றும் சூரிய சந்திரர்களுக்கு அட்டமாதிபத்திய தோஷம் இல்லை என்பதும் இதற்காகத்தான் சொல்லப்பட்டது. சூரிய சந்திரர்களுக்கு ஏன்னா ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் இல்லையா, ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகங்களுக்கு அட்டமாதிபத்திய தோஷம் இல்லை என்று சொல்லப்பட்டதும் இது போன்ற ஒரு நிலைமைகளுக்காகத்தான். இங்கே ஐந்து எட்டு கூடியவர்கள் இருவருமே தங்களுக்குள் நண்பர்கள். உங்க உங்க thanusu லக்னத்திற்கு வந்திருக்கு பாருங்க, ஐந்தாம் அதிபதியான செவ்வாயும் எட்டாம் அதிபதியான சந்திரனும் தங்களுக்குள் நண்பர்கள். இருவரும் இணைந்து லக்னாதிபதிக்கு நண்பர்கள். ஆக இருவருமே லக்ன சுபர்களாகத்தான் வருவாங்க. ஆகவே இந்த இடத்துல ஐந்து கூடியவரும் எட்டு கூடியவரும் பரிவர்த்தனையானது ஐந்து எட்டாம் அதிபதிகள் தத்தம் வீடுகளுக்கு திரும்ப சென்று விட்டார்கள் அப்படிங்கிற நிலைமையிலையும் பரிவர்த்தனையான கிரகங்கள் பரிவர்த்தனையான கிரகத்தின் பலனை தன் வீட்டில் செய்யும். எட்டாம் வீட்டுல செவ்வாய் ராகு இருந்து செவ்வாய் தசை நடந்ததுன்னா அந்த செவ்வாய் தனம் வாக்கு குடும்பம் ஆகிய மூன்றையும் கெடுப்பார். இங்கே பரிவர்த்தனை அடையும் போது அந்த பரிவர்த்தனையில அந்த மூன்றையும் அவருடைய திசையில கெடுக்கலன்னு அர்த்தம். இங்கே கடுமையான பாபத்துவமாக இருக்கிறார், ஒரு நிவர்த்தி. ஆயினும் ராகுவோடு சேர்ந்த காரணத்தினால ஒரு மூன்றரை வருஷத்தை கெடுத்திருப்பார். செவ்வாய் தசை சுக்கிரபக்தியெல்லாம் படுத்தி தான் எடுத்திருக்கும். சரியா? அடுத்து ராகு நீச்சனோடு சேர்ந்தது நீச்சனோடு சேர்ந்தது தான். திரும்ப வந்து அவர் வந்து சந்திரனோட சேர்ந்துட்டாருன்னு எடுக்க வேண்டாம். நீச்சனோடு சேர்ந்ததுனால செவ்வாயின் தசையில் கொடுக்க வேண்டிய செவ்வாயின் நல்ல ஆதிபத்திய பலன்களை ஐந்தாம் இடத்து பனிரெண்டாம் இடத்து பலன்களை முழுமையாக செவ்வாய் தர வேண்டிய பலன்களை ராகு தருவார். புரியுதா பாருங்க, நேரடியா ஹானஸ்டா சொல்றேன். புரியலன்னா இந்த வீடியோவை திருப்ப திருப்ப பாருங்கன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிருவேன். ராகு தருவார். சரியா? அப்ப இந்த அமைப்பு ஒரு சுபர் பாவரானால், உதாரணமாக thanusu லக்னம் இதுதான். இந்த சுபர் பாபர் இந்த அமைப்புகள் எல்லாம் இல்லை. இந்த சுபர் பாபர்ன்றது நீங்க செகண்டரியா வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு விதிவிலக்கான லக்னம் தான். thanusu லக்னத்திற்கு ஐந்து எட்டு கூடியவர்கள் நண்பர்களாக வருகிறார்கள். ஐந்து எட்டு இதே மாதிரி mithuna லக்னத்தை கூட இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரும். அஞ்சு கூடியவர் சுக்கிரனா வருவார், எட்டு கூடியவர் சனியாக வருவார். அந்த இந்த இந்த பரிவர்த்தனையும் லக்னாதிபதி தங்களுக்குள் நண்பர்கள் த இந்த நம்ம இந்த வருவாங்க. அதாவது இந்த உபய லக்னங்களுக்கான அமைப்புகள்ல இதுவும் ஒன்று. ஐந்து எட்டாம் அதிபதிகள் எதிரிகளாக வராமல் தங்களுக்குள் நண்பர்களாகவும் லக்னத்து லக்ன அதிபதிக்கு நண்பர்களாகவும் வருகின்ற ஒரு நிலைமை. ஆகவே அம்மா சரஸ்வதி அம்மா எதை எங்கே பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆழமாக தெளிவாக இருக்க இருக்க வேண்டும். ராகு இங்கே ஐந்தாம் அதிபதி என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாயின் காரக ஆதிபத்திய விஷயங்களை முழுமையாக தருவார் கடகத்தில் இருக்கிறனால. ஆனால் அது எட்டாம் வீடுன்றதுனால அந்த எட்டாம் வீட்டிற்கு ஏற்றாற் போல தருவார். இங்கே செவ்வாயும் பரிவர்த்தனையின் மூலமாக ஓரளவு வலுவை அடைந்து விட்டார். ஒரு மூன்றரை வருஷம் நல்ல பலனை செய்வார். சந்திரன் ஏற்கனவே ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனின் தனிச்சுக்கிரனின் பார்வையில் இருக்கிற மாதிரி காட்டுறீங்க. அப்ப சந்திரனும் சுபத்துவம் அடைந்திருக்கிறார். எட்டாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது சுப பலன்களைத்தான் செய்யும் அப்படிங்கிறது. kadakam ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களில் இருக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடியது. ஆற்றையோ கடலையோ தாண்டக்கூடிய அமைப்புகள்ன்றதையும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த அமைப்புகளின் படியும் கடகத்தின் சில நிலைகள் இருக்கும். ஆகவே இதுதாம்மா பரி இந்த அமைப்பு. ராகு என்று வந்துவிட்டாலே அந்த ராகுவின் உண்மைத்தன்மை அதை மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தால் போதும். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.